Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி இருபதாம் தேதி முதல் சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்வதனால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க, சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்துல பாருங்க தனது சொந்த நட்சத்திரத்துல சனி பகவான் மே மாதம் இருபதாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வார். அப்ப ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் இந்த நான்கு மாதங்களும் மிக்க அதிர்ஷ்ட காலங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் பாருங்க, ராசிக்கு ஆறாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல சதய நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சரி, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. ஏன் அப்படின்னா, கோச்சாரத்துல சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போது தான் வாழ்க்கையில உயர்வான பலன்களை கொடுப்பார், அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுப்பார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாகவும் வருகின்ற சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வது பாருங்க, தங்களுடைய சுய முயற்சினால வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது பாருங்க, உழைப்பால் உயர்வு தரும், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள ஏதாவது போட்டித் தேர்வு எழுதுனீங்கன்னா அதில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு வேலைக்காக ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு வெளியூர் வெளிநாடு போய் பிழைக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காலகட்டங்கள். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். முக்கியமாக உங்களுடைய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதம் இருபதாம் தேதி வரையும் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்வது.
அப்ப இந்த காலகட்டத்தில் முயற்சியை கைவிடாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதுல வெற்றி உண்டு. உங்க ராசிக்கு அதிபதி சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வது உங்களுடைய சொந்த முயற்சினால வாழ்க்கையில உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க, தொட்ட காரியங்கள் எல்லாம் பொன்னாக விளையும். இந்த காலகட்டத்தில் மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, பாருங்க, ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா அந்த மன அழுத்தங்கள்லாம் குறையுங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது மன அழுத்தம் இருக்காது. ஏன்னா அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான் நிறைய மன அழுத்தம் இருந்திருக்கும். இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது ஒன்றும் பெருசாக மன ரீதியாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் இந்த சனி சுயசாரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். அதாவது உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் விளங்கும். இந்த ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் கஸ்டமர்கள் உங்களை தேடி வருவாங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பாருங்கள், தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட வேலை பார்க்குறவங்க பாருங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு பாருங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக செயல்படுவாங்க. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது உங்களுக்கு ஒரு பலம், மனசில் தைரியம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பாருங்க வாழ்க்கையில் மாற்றங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் ஆறாம் இடத்துல தன் சொந்த நட்சத்திரத்தில் தான் பயணம் செய்கிறார். பொதுவாக குரு பகவான் என்னைக்கு ஆறாம் இடத்துல மறைந்தாரோ அதிலிருந்து பாருங்க கொஞ்சம் பணப்புழக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வரார். இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்து உங்கள் ராசியை என்னைக்கு பார்க்குறாரோ அந்த நாள் முதல் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, பணப்புழக்கம் உண்டு, கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கும், உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அப்போ ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. தற்போது குரு ஆறாம் இடத்துல மறைவா இருப்பதனால பாருங்க, பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடம் ஏமாற்றத்தை சொல்லக்கூடிய ஸ்தானங்கிறதுனால அதில் குரு பகவான் இருப்பதனால பாருங்க, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையும் நீங்கள் பணம் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆறாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆபரணங்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள், ஆரோக்கியத்தில் பாருங்கள் கவனம் செலுத்தணும் மகர ராசிக்காரர்கள். மற்றபடி பாருங்கள், குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்த பிறகு நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சனி பகவான் தான். இந்த இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல பயணம் செய்கிறார். இதுவும் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது தாங்க. கொடுக்கல் வாங்கல் பாருங்க சிறப்பு தரும். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். கூட பிறந்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, விரோதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பாருங்க, இரண்டாம் அதிபதி அடுத்த வீட்டுக்கு செல்வது உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக உள்ள சனி பகவான் மூன்றாம் இடத்துல சொந்த நட்சத்திரத்துல பயணிப்பதும் உங்களுக்கு இரண்டாம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். இரண்டாம் இட ஆதிபத்தியங்கள்ங்கிறது வாக்கு, குடும்பம், தனம். அப்ப குடும்ப விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி மூன்றாம் இடத்துல வலுவா பாருங்க சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். இதுதான் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள சனி சுயசாரத்தில் செல்வது வழக்கு லாபம் தரும். அதே போல கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். அப்ப பாருங்க, பேச்சு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதிகப்படியான பேச்சுக்கள் ஆகாது ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது. அதே போல முக்கியமா பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் கொடுக்கக்கூடாது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது. அதே போல எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். சின்ன சின்ன வழக்குகள் வரும். நீண்ட காலமாக நான் போலீஸ் ஸ்டேஷனே போகலங்க, கோர்ட்டுக்கே போனதில்லை அப்படிங்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். எட்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது. மற்றபடி பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்வது இந்த மே மாதம் இருபதாம் தேதி வரையும், ஜனவரி இருபதுலேருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள்.
மேலும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சனி மேலே ராகு போகிறதுனால. அதே போல் பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார் அப்படின்னா அது மேலே இப்போ கேது போவதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பு தேவை. அதே போல் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கிறாங்க அப்படின்னா அது மேலே இப்போ குரு போறாருங்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி இருபது முதல் மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.